ஒரு ஆண்டுக்குள்ள ஏழு முறை கருக்கழிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன். அப்பதான்
வந்து உங்களை நேருக்கு நேர் சந்திக்க தயார் அவங்க.
அதை தான் நானும் கூப்பிடுறேன், வர சொல்லுங்க அப்படின்னா அவங்கள வர சொல்லிட்டு என்னை கூப்பிடணும். அவங்கள வர சொல்லிட்டுல கூப்பிடணும்.
சார், இப்ப ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட உங்க ஆட்கள் சந்திச்சதா அந்த அவங்க நேற்றுக்கு சொல்லியிருக்காங்க.
எங்க ஆட்கள் சந்திக்கணும் இல்லை, சந்திக்க வாங்கன்னு அவங்க கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க அவங்க தொடர்புக்கே வரல.
குறிப்பா இரண்டு கோடி ரூபாய் வரை கொடுக்க தயார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி பரவுது. அதாவது அவங்களுக்கு அந்த நடிகைக்கு
சொல்லிக்கிற வேண்டியது எதாவது சொல்லிக்கிற வேண்டியதான். நீங்க திருமணம் ஆயிடுச்சு, ஏழு முறை கருக்கழிச்சிருச்சு அப்படிலாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்குள்ள ஏழு முறை கருக்கழிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன் அப்பதான். அதுலயே சிறையில இருந்துகிட்டே கருவை கலைக்கிற ஆளு நானா தான் இருப்பேன். அதுக்கப்புறம் திருமணம் ஆயிடுச்சுன்னா நீங்க திருமணம் ஆனதுக்கான சான்றிதழை காட்டணும். முத முதல்ல நீங்க அளிச்ச புகார்ல எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்லலையே, ரெண்டாவது புகார்லையும் சொல்லலையே. திருமணமானா அதுக்கான படங்கள் அதுக்கான இதெல்லாம் காட்டியிருக்கணும். அப்படின்னா எனக்கு திருமணம் ஆகும்போது அதை வெளியிட்டு தடுத்துருக்கணும். எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுங்க, மறுபடியும் ஒரு திருமணம் ஆகலாம். இதுல இருந்து நீங்க இதையே யாருமே கேட்க மாட்டீங்க, என்கிட்ட கேட்குறீங்க. உங்களுக்கு இது ஒரு சுவாரஸ்ய கதையா இருக்குது, ரசிக்கும்படியான ஒரு கதை.
இல்ல, அவங்க எங்களை சந்திச்சா கேட்போம் சார், அவங்களே ஆடியோ வெளியிட்டுறாங்க.
இங்கெல்லாம் வந்துச்சாங்க, அவங்களே வீடியோ வெளியிட்டுறாங்க.
அப்ப நானும் நான் செய்யறத தப்புன்னு நினைக்கிறேன். அப்ப நானும் இனிமே ஒரு ஆடியோ வெளியிடுறேன். ஏங்க நீங்க தான் அவர் சொல்றாரு, அவங்க பல ரூபாய்களை லட்சக்கணக்கான ரூபாய்கள் நகைகளை எனக்கு கொடுத்துட்டதா சொல்லிதான் சொல்றீங்க நீங்க. அப்புறம் நான் அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்றேன்னு சொல்றீங்க. நானே தெருக்கோடியில நின்றுக்கிட்டு இருக்கேன், எனக்கு எங்கிட்ட ரெண்டு கோடி இருக்குது. அதில்
இல்ல, இந்த மாதம் ஐம்பதாயிரம் கொடுத்ததுன்றது உண்மையா இல்லையா?
அதாவது அவங்க வந்து என்னன்னா ஒரு காலகட்டத்தை எங்களுக்கு ரொம்ப தொ இதாயிருச்சு, பதினஞ்சு வருஷம் கழிச்சு சாக போறோம் அப்படின்னு எனக்கு எங்க வீட்டுல வேலை செஞ்ச ஒரு பையன், அந்த காலம் வேலை செஞ்சவனை பிடிச்சி அழுது அழுது இது பண்ணி அந்த குரல் செய்தியை கேட்டோன்னே சரி இப்போ ஏதாவது கொடுத்து உதவுங்கன்னு சொன்னேன். சாக போறேன் எங்களுக்கு மாசம் மாசம் அந்த குரல் செய்தி அப்புறம் நான் வெளியிடுறேன் பாருங்களேன். அதை கேட்டா நீங்க கூட காசு கொடுப்பீங்க. போதும் பாவம். உதவின்னு கேட்கும்போது கொடுத்து தொலைக்கிறதா, அது அவங்களுக்கு நமக்கு எந்த தொடர்பும் இல்லை. கேட்டோன்னே சரி கொடுத்தோம். ஒரு ரெண்டு மூணு மாசம் ஏதோ தம்பிங்க கொடுத்து உதவி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஏதாவது உதவிடுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து தான் அந்த மறுபடி மறுமனு,
சார், ஈரோடு இடைத்தேர்தலில் பெரியார் பற்றி பேசினால் அவங்களுக்கு ஒரு சம்மன் வந்து இன்னைக்கு கொடுக்குறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
அது புதுசுலையே வாங்கிக்கிற வேண்டியதுதான். அது நிறைய வழக்கு போட்டிருக்காங்கல்ல, அதுல அது ஒண்ணு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் மறுபடி ஏன் கொடுத்து சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க என்னை பார்க்க அவ்வளவு அவசரப்படுறாங்க, அதுக்காக மறுபடியும் வருது. ஒரு சும்மா ஒரு அவங்க எங்கிட்டே முதல்ல நீ நாங்க என்ன பண்றோம் பாரு அப்படின்னு. அதான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த அதிகாரம் உங்களுக்கு மட்டுமானது அல்ல. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாரம் ஒரு முறை தேர்தல் வருது, ஆட்சிகள் மாறி மாறி வருது, மனசுல வச்சுக்கிட்டு ஆட்டத்தை ஆடுங்கன்னு சொல்றேன்.
சார், இந்த